ஒலிபீடியா வெளியிடும் ஒலிப்புத்தகம் காலம் கடந்த பின்னே கதை நான்கு என்னை கைவிடு ஆசிரியர் நிர்மலா ராகவன் குரல் வெண்பா உரிமம் Commons எல்லோரும் கேட்கலாம் பகிரலாம் இம்மினுக்கு பங்களித்த ஃப்ரீ தமிழ் டாட் காம் குழுவினருக்கு நன்றி நல்லா யோசிச்சு பாத்தியா சியாமலா தந்தையின் குரலில் கவலை மிகுந்திருந்தது மூன்று வருடங்களோ இல்லை ஐந்து வருடங்களோ சேர்ந்து வாழ்வதற்கா கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிர் என்பார்களே பெற்ற ஒரே பெண்ணுக்கு தன் முயற்சியால் ஒரு கணவனை தேடித்தர முடியவில்லையே என்று அவருடைய நீண்டகால வேதனை இன்னும் மிகுந்தது சதீஷ் கான்ட்ராக்டிலே வந்தவன் அது முடிஞ்சதும் வந்த ஊருக்கே திரும்பி போயிடணுமே கட்டிட வேலை செய்து கொண்டிருந்த போது ஒரு விபத்தால் முதுகில் அடிபட சில ஆயிரம் நஷ்டஈடு பெற்று வீட்டிலேயே நிரந்தரமாக இருக்க வேண்டிய நிலை தனக்கு ஏன் வந்தது என்று மீண்டும் மீண்டும் குமைவதைத் தவிர உருப்படியாக என்ன செய்ய முடிந்தது தன்னால் எட்டு வகுப்புடன் படிப்பை நிறுத்திக் கொண்ட சியாமலா தொழிற்சாலையில் வேலை செய்வதால்தான் குடும்பமே ஓடுகிறது இந்த நிலையில் பேச தனக்கு என்ன அருகதை சதீஷ் தானேதான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னன்னு கேட்டார்பா அவருடைய அனுமதியை வேண்டி நின்ற மகளை பார்த்து மெல்லச் சிரித்தார் சுப்பையா உனக்கு சரின்னு பட்டா சரிதான் சதீஷ் அவர்கள் வீட்டுக்கு வந்த போதே இப்படி ஒரு எண்ணம் அவனுக்குள் இருக்கும் என்று அவர் பயந்திருந்தது நிஜமாக போயிற்றே பங்களா தேசிகளுக்கே உரிய கவர்ச்சியான கண்களும் நீண்ட மூக்கும் எவரையும் கவர்ந்துவிடும் அத்துடன் அவனுடைய கடுமையான உழைப்பும் சேமிக்கும் திறனும் இதைவிட அருமையான துணை சியாமலாவுக்கு கிடைக்க முடியாது என்பதென்னவோ உண்மை என்று ஒரு சிறுகசப்புடன் ஒத்துக்கொண்டார் சுப்பையா ஆனால் இருவருக்கும் இடையே ஒரு பெரிய வித்தியாசம் இருந்ததே இருபத்தெட்டு வயது இளைஞன் சதீஷ் சியாமலாவோ இருபத்தெட்டு வயதாகியும் பல வரன்கள் பெண் பார்க்க வந்துவிட்டு பெண் கருப்பு என்று தட்டி கழிக்க பார்த்து பின் சற்று இறங்கி வந்து எவ்வளவு பவுன் நகை போடுவீங்க என்று பெரிய மனது பண்ணி பேரம் பேசிவிட்டு வியாபாரம் படியாததால் ஒதுங்கிப் போனதன் பலனாக உள்ளுக்குள்ளேயே மருகிக் கொண்டிருப்பவள் பிறர் அவளை நிராகரித்துவிட்டு போகும் ஒவ்வொரு முறையும் தன் ஏமாற்றத்தை மறைத்துக்கொண்டு வயசான காலத்திலே உங்களுக்கு துணையாதான் இருந்துட்டு போறேனேப்பா என்று சமாதானப்படுத்துவாள் சியாமளா இவ்வளவு பேசிட்டு கட்டிக்கிட்டதும் குடிப்பான் அடிப்பான் நான் சம்பாதிக்கிறதையும் பிடுங்கிப்பான் அதான் அன்னாடம் பாக்குறேனே அந்த கன்றாவிய மூஞ்சியெல்லாம் ரத்த காயமா வர்றாளுங்க ஒவ்வொருத்தையும் நான் சுதந்திரமா இருந்துட்டு போறேனே வெளியில் வீராப்பாக பேசினாலும் பழைய தோழிகளை அவர்கள் பிள்ளை பிள்ளைக்குட்டிகளுடன் பார்க்கும்போது அவள் மனம் பொறுமத்தான் செய்தது இப்போது அவளையும் ஒருவன் மணக்க விரும்பி வேண்டுகிறான் பெருமையாக உணர்ந்தாள் அப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் அவரும் நம்ம கூட இங்க தான் வந்து தங்க போறாரு உங்களை விட்டு எங்கேயும் வர மாட்டேன்னு கண்டிஷனா சொல்லிட்டேன்ல தன் நன்றியை ஒரு புன்முறுவல் மூலம் வெளிப்படுத்தினார் சுப்பையா சாயந்தரம் ஸ்டூடியோவுக்கு போய் நான் ஒரு போட்டோ எடுத்துக்கணும் அவரோட அம்மாவுக்கு அனுப்ப சுப்பையாவின் முகத்தில் படர்ந்த கலவரத்தை பார்த்து சியாமலா சிரித்தாள் நம்ம தமிழாளுங்க மாதிரி நினைச்சிட்டீங்களா இவரையும் அழகு கலர் அந்தஸ்து இப்படி எதுலையாவது குறை கண்டுபிடிச்சு மற்றவங்களை கேவலமா பேசுறதாலேயே நினைக்கிற சின்ன புத்தி கிடையாது சுப்பையாவின் சந்தேகம் முழுவதாக மாறவில்லை என்பதை அவருடைய கவலை தோய்ந்த முகமே காட்டிக் கொடுக்க சியாமலா மேலும் சொன்னாள் நான் ஏன் இன்னும் கல்யாணமாகாம இருக்கேன்னு எல்லாத்தையும் அவகிட்டே சொல்லிட்டேன் அவர் சொல்றாரு உன்னோட நிஜ அழகு புரியாம ஒதுக்கிட்டு போனவங்க அடிமுட்டாளுங்க அப்படின்னு சொல்றாருப்பா சதீஷ் வார்த்தைக்கு வார்த்தை அவன் பெயரை உச்சரிப்பதிலேயே ஆனந்தம் காணும் மகளின் உற்சாகத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்க விரும்பவில்லை சுப்பையா அவன் நிரந்தரமாக இந்த மலேசிய மண்ணில் கால் பதித்து இருக்க முடியுமோ என்று ஆரம்பத்தில் எழுந்த உறுத்தல் கூட இந்த உலகத்திலே எதுதான் நிரந்தரம் என்ற வேதாந்தத்தில் மறைந்தது மாலையும் கழுத்துமாக சதீஷின் பக்கத்தில் அமர்ந்திருந்த சியாமலா மகிழ்ச்சியின் எல்லையில் இருந்தாள் இவனுங்களையெல்லாம் நம்பவே கூடாது கையிலே பிள்ளைய குடுத்துட்டு ஓடிடுவான் என்று தோழிகள் எச்சரிக்கை செய்ததை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதது எத்தனை நல்லதாகப் போயிற்று அவன் மனத்துள் இருக்கும் அன்பு பிறர் கண்ணுக்குத் தெரியவில்லை ஏழை அயல் அதிலும் அழகன் என்பதில் விளைந்த அலட்சியம் பொறாமை தன்னை பற்றி தரக்குறைவாக பேசியவர்களை பொய்யர்களாகிவிட்டு இப்போது தாலி கட்டி மனைவியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறான் மாதங்கள் நிமிடங்களாகி பறக்க தன்னைவிட பாக்கியசாலி எவருமில்லை என்று எண்ணி எண்ணி சியாமலா இருமாந்து போனாள் மேலே போனால் கீழே விழவும் கூடும் என்று அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை வேலைக்கு வந்த மலேசிய நாட்டில் இந்நாட்டு பெண்களை திருமணம் புரிந்து கொள்ளக்கூடாது என்ற விதியை மீறிய அந்நிய நாட்டுத் தொழிலாளிகள் கடத்தப்படுவார்கள் புதிய சட்டம் ஒன்று அமுலுக்கு வர சதீஷின் குறும்பு பேச்சும் பெரிய கண்களின் மின்னல் வெட்டும் போன இடம் தெரியவில்லை சியாமலாவுக்கோ இனி என்ன என்ற கேள்வி மட்டும் விஸ்வரூபம் எடுத்து பயங்கரமாக தெரிந்தது இப்படி அகாலமாக முடிவதற்கா அவ்வளவு இன்பம் நிறைந்த மனவாழ்வு கிட்டியது அடுத்த பத்து நாட்கள் நகர முடியாது நகர்ந்தன வீட்டில் அசாதாரண மௌனம் நிலவியது அடுத்த அறிக்கை உள்நாட்டு பெண்களை மணந்தவர்கள் அவ்வப்போது குறுகிய வருகை மேற்கொண்டு தம் மனைவி மக்களை பார்த்து போகலாம் என்று சிறிது கருணையுடன் வெளிவந்தது சதீஷ் நீங்க திரும்பி போக விடமாட்டேன் கணவனை கட்டிக்கொண்டு கதறினாள் சாமளா தன்னை மணந்த செயல் ஒரு குற்றமா அதற்கு தண்டனை போல் மீண்டும் பிறந்த நாட்டில் ஏழ்மையிலேயே உழல திருப்பி அனுப்பி வைக்கப்படுவார் என்ற நினைவே அவளை வாட்டியது தன் உடலை சுற்றியிருந்த அவளுடைய கரங்களை மெல்ல விளக்கினான் சதீஷ் நான் திரும்பி போனா அங்க என்ன இருக்கு எவ்வளவு படிச்சிருந்தாதான் என்ன பசி பட்டினிதான் அங்கே நல்ல வேலை கிடைச்சிருந்தா இங்கே எதுக்கு வந்து தொலைச்சிருக்க போறேன் சாமளா அவன் முகத்தையே பார்த்தாள் என்ன சொல்ல வருகிறான் நல்ல வேலை நம்ம கல்யாணம் கோயில்ல நடந்துச்சு இன்னும் பதிவு செய்யலே அவள் திடுக்கிட்டாள் கல்யாணமே நடக்கவில்லை என்று சாதிக்கப் போகிறானா அதற்காகத்தான் அவள் எவ்வளவோ வற்புறுத்தியும் அவளுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ளவில்லையோ சியாமளாவின் முகம் போன போக்கை கவனிக்கும் மனநிலையில் இருக்கவில்லை அவன் அது தன்னுடைய வாழ்க்கை பிரச்சனை மட்டுமே என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தான் நாங்க ஏழதான் அதுக்காக வந்த இடத்திலே சன்னியாசி மாதிரி இருங்க அப்படின்னா முடியுமா உன்னை பிடிச்சுத்தான் கல்யாணம் செய்துகிட்டேன் சியாமலா ஆனா என் சுயநலத்துக்காக மத்தவங்க கஷ்டப்படணுமா என்ன சொல்றீங்க ஈனஸ்வரத்தில் கேட்டாள் சியாமளா நான் சம்பாதிச்சு அனுப்புற பணத்தாலேதான் எங்கப்பா அம்மா தங்கச்சிங்க எல்லாரும் நல்லா சாப்பிடுறாங்க தம்பிங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியுது நான் திரும்பி போறதா இல்ல சியாமளாவுக்கு சற்று தெம்பு பிறந்தது வந்த வேகத்திலேயே அது தொலைந்தது அடுத்து அவன் கூறியதை கேட்டு நாம ஒன்னா இருந்தா ஏதாவது தகராறு வரும் அதனால வேற வேலை தேடிக்கிட்டேன் வேற ஊர்ல அவன் தன்னை விட்டு போகப் போகிறான் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாது அவளுடைய வாய் பிளந்தது மூச்சு கனவேகமாக இறைப்பது போல் வெளிவந்தது முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான் நான் என்ன செய்யறது எனக்கு வேற வழி தெரியல மன்னிப்பு வேண்டும் தோனி சதீஷ் சற்றும் எதிர்பாராத ஒரு காரியத்தை செய்தாள் சியாமளா அவனை கையெடுத்து கும்பிட்டாள் என்னையும் ஒரு பொண்ணா மதிச்சு ஏத்துக்கிட்டீங்களே அதுவே போதும் நன்றின்னு வாய் வார்த்தையா சொன்னா நல்லா இருக்காது அப்பா முதல்லயே சந்தேகப்பட்டாரு இந்த உறவு நிலைக்க முடியுமான்னு ஆனா கல்யாணம் கணவன் குடும்பம் எல்லாம் வேணுங்கிற வெறிதான் அப்போ இருந்துச்சு எனக்கு இப்போ மேலே பேசத் தெரியாது விக்கினாள் குற்ற உணர்வும் வேதனையும் முழுக்க சியாமா என்று அவளை நெருங்கினான் சதீஷ் சிறையில் என விலகி கொண்டாள் சொல்ல இன்னும் என்ன இருக்கு என் வேதனையை அதிகப்படுத்தாதீங்க ப்ளீஸ் இப்பவே இந்த விட்டை விட்டு போயிடுங்க இனிமே வராதீங்க பெரிதாக அழ ஆரம்பித்தாள் சியாமளா அவள் கெஞ்சுவாள் இல்லை ஆத்திரப்படுவாள் என்றெல்லாம் எதிர்பார்த்து எல்லாவற்றிற்கும் விடை தேடி வைத்திருந்தவனுக்கு ஏமாற்றமாக இருந்தது தலை குனிந்த நிலையில் தனது சொற்ப உடைமைகளை திரட்ட ஆரம்பித்தான்